நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று தமிழர் தேசம் கட்சி நிறுவன தலைவர் KS Selvakumar அவர்களின் ஆணைக்கிணங்க திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் திருமூர்த்தி அவர்கள் தலைமையில் தமிழர் தேசம் கட்சி மற்றும் வீர முத்தரையர்கள் சங்கம் சார்பாக கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் மரணங்களை கண்டித்தும் மற்றும் பூரண மதுவிலக்கு கோரியும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழர் தேசம் கட்சியின் மாநகர இளைஞரணி செயலாளர் சே. கருப்புசாமி முத்தரையர் BA LLB அவர்கள் மற்றும் திரளானோர் கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சியை விரிவாக்கம் செய்ய மேலும் 20 உள்ளாட்சி அமைப்புகள் மாநகராட்சியுடன் இணைக்கப்பட உள்ளது. அந்த உள்ளாட்சி அமைப்புகளின் பட்டியல் வெளியீட்டு அறிவிப்பு வெளியாகியுள்ளதாக தகவல். குற்றால அருவியில் மக்கள் கூட்டம் குறைவாக இருந்ததால் ஐந்தருவியிலிருந்து கொட்டப்படும் நீரில் அடித்து வரப்பட்ட மீன்களை மலைப்பாம்புகள் பிடித்து சாப்பிடுவதும், இரைக்காக ஒரு மீனை பிடித்துக்கொண்டு 2 மலைப்பாம்புகள் சண்டையிடுவதை தத்ரூபமாக படம் பிடிக்கப்பட்டது. ஐந்தருவியில் குளிக்க செல்லும் அனைவரும் ஜாக்கிரதையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலாக்கப்பட உள்ளது. இனி ஒருவர் எந்த போலீஸ் ஸ்டேஷனிலும் FIR பதிவு செய்யலாம். சிறுமியரை பாலியல் பலாத்காரம் செய்பவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். ஒரு வழக்கினை அதிகபட்சம் இருமுறை மட்டுமே கோர்ட் ஒத்திவைக்க முடியும் என தகவல். கோவையில் வருவாய்த்துறை ஊழியர்கள் அருண் பிரதாப், மணிகண்டன் ஆகிய இருவரும் பட்டா மாறுதலுக்கான அரசு யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு ஆகியவற்றை திருடி போலியாக பட்டா மாறுதல் வழங்கி வந்த 2 நபர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். மலேசியா, தைவான் போன்ற நாடுகளில் குறிப்பிட்ட சில நூடுல்ஸ்களுக்கு தடை. மருத்துவ சாதனங்களில் கிருமி நாசினியாக பயன்படும் எத்திலீன் ஆக்சைடு நூடுல்ஸ் மசாலாக்களில் கண்டுபிடிக்கப்பட்டது. எத்திலீன் ஆக்சைடை மனிதர்கள் உண்டால் மலக்குடல் கேன்சர், மார்பக கேன்சர், புரோஸ்டேட் கேன்சர் ஆகியவை வர வாய்ப்புள்ளது என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். அரசு தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்களுக்கு கோவையில் வஉசி பூங்கா அருகில் உள்ள கோயம்புத்தூர் மாநகராட்சி நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் TNPSC, TRB அரசு தேர்வு எழுத உள்ள மாணவர் மாணவியர்களுக்கு UGC, NET, SET, JEE, computers, digital library போன்றவைகள் கோவை மாநகராட்சிக்கு கீழ் உள்ள இந்த நாலேஜ் அண்ட் ஸ்டடி சென்டரை மாணவ மாணவிகள் பயன்படுத்திக் கொள்ள அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இன்று முதல் வரும் 4ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் 2ஆம் தேதி வரை வெப்பநிலை அதிகரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.